ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலம் தாங்க. இன்றைக்கி வந்து லைட்டாக மழை பெஞ்சிச்சுங்க நேற்று. சரின்னு சொல்லிட்டு லைட்டாக ஓட்டிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து வேர்க்கடலை, அதுக்கப்புறம் வந்து காராமணி, அப்புறம் மொச்சக்கொட்டை கொஞ்சம் கொஞ்சம், நிறைய போடல, கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுருக்கோம் இது இந்த இடத்துல மட்டும். ஸோ வச்சோம் நல்லா இது மாதிரி விட்டு மண் பாருங்கள், நல்லா பொசு பொசுன்னு இருக்கும். ஈரமே இல்லைங்க. மழை லைட்டாக பெஞ்சி கொஞ்சம் காஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு முளையும்னு தெரியல, கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். ஸோ இது வந்து நல்லா விதைச்சிட்டு பாருங்களேன், இதுதான் மொச்சக்கொட்டை. ஸோ அதனால் விதைக்கலாம். விதைச்சிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக்கில் வந்து நல்லா வளரும். இது பார்த்திங்கன்னா காட்டு நெல்லிக்காய் செடிங்க. நான் வச்சு 1 இயர் ஆச்சுங்க. எங்கள் மாடு ஆடெல்லாம் மேய்ஞ்சு மேய்ஞ்சு குட்டியாகவே இருக்குது, நான் நல்லாவே வளரல. இதுதான் காராமணி. ஸோ அவர் வந்து வச்சுட்டு போயிட்டாரு. நான் வந்து மண் மூடிட்டே போயிட்டேன். இது மாதிரி மண் மூடிட்டே போயிடலாம். இது மாதிரி லைட்டாக நம்ம பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டுட்டு போட்டு வச்சுருந்தோங்க இந்த தர்பூசணி விதை சாப்பிட்டுட்டு. ஸோ அப்படியே சரி நிலத்துல போட்டுவிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுவிட்டோம். அது பார்த்திங்கன்னா சூப்பராக முளைஞ்சி வந்திருக்கு. ஸோ நம்ம சாப்பிட்டு போட்ட விதையிலேருந்து ஒரு செடி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து தண்ணி பாய வச்சிடலாம் சொல்லிட்டு லைட்டாக பள்ளம் மாதிரி எடுத்து அதுக்கு வந்து தண்ணி பாய வச்சாச்சுங்க. ஸோ சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் பறிச்சுட்டு ஒரே ஒரு மரம் தான் இருக்குது நம்ம நிலத்துல. ஸோ மாங்காய் பறிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு காடை வந்து குடுகுடு ஓடிச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் மொட்டை இருக்குது அப்படின்னு அது சரி வாங்க, காடை முட்டை நம்ம பார்த்ததே இல்லை, இதை ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். சூப்பராக நல்லா வந்துச்சுங்க முட்டை. குட்டி குட்டியாக அழகாக இருந்துச்சு பார்க்கவே. இங்கே பாருங்கள், நீங்கள் யாராச்சும் காடை முட்டை பார்த்துருக்கீங்களா? இப்படி தான் இருக்குமா? உங்ககிட்ட டிஃப்ரெண்ட்.
ஏன்னா 3 முட்டை இருக்குது.
அம்மா, அது என்னது? அம்மா, அது என்னது? காமி முட்டையா?
காடை முட்டை.
காடை முட்டையா?